ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுக்கலப்பெட்ட பண்டகைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு தேவையான checklist பார்க்கலாம். இதோட அறிவியல் தத்துவம் பார்த்தோம்னா, இந்த சுக்கலப்பெட்ட பண்டிகைக்கு மறுநாள் வந்து வரலட்சுமி விரதம். அதுக்கு நம்ம லக்ஷ்மி தேவியை முன்னாடி நாளே வரவேற்கிற மாதிரி உள்ள ஐதீகம் தாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் தெரியுமா? வீடு வாசல் சுத்தம் செய்தல். அதான் ரெண்டாவது, வீட்டில் உள்ள அனைத்து வாசல் படிகளையும் கதவுகளை சுத்தம் செய்து கோலம் போட்டு செம்மணிட வேண்டும். அடுத்தது மஞ்சள், சந்தனம், குங்குமம், அட்சதை, பூ அனைத்தையும் வாசல் கதவுகளுக்கு வைத்து அலங்கரிக்க வேண்டும். அடுத்தது சுவாமி அறையில் குத்து விளக்கு வைத்து அலங்கரித்து கோலம் போட்டு அனைத்து வாசலுக்கும் விளக்கிற்கும் பூஜை செய்ய வேண்டும். அடுத்தது நெய்வேத்தியம், சுண்டல், தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு. பிறகு மறுநாள் வரலட்சுமி பூஜை கலச ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குழந்தைகளுக்கும் தாம்பூலம் கொடுக்க வேண்டும். பூலு பஞ்சேதின்னு சொல்லுவோம். அதுக்கு முதல் ஆடிக்கு வரும் வீட்டு பெண்கள் மஞ்சள், குங்குமம், பழம், வெற்றிலை, பாக்கு, கிஃப்ட்டு, ஸ்வீட்டு, பூ போன்ற பொருட்களை தாம்பூலம் அமர்த்தி தெரிந்த சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்க வேண்டும். அவ்வளோதாங்க இந்த விசேஷம். இவ்வளோதான் சுக்கலப்பட்ட பண்டகை. அதுக்கப்புறம் அவரவங்க வீட்டு வழக்கப்படி வேறு ஏதாவது இருந்தாலும் அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.